அந்த புலியும் சிங்கம் சண்டை போடும். ஒரு புலி அந்த குழந்தையை தாக்க வரும். அப்பொழுது எல்லோரும் நெகிழ்ந்து போனார்களாம். புரட்சி தலைவர் சாவித்திரி அம்மா நடிச்ச பிரமாதமான திரைக்காவியம் வேட்டைக்காரன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா makkal thilagam MGR ஓட ஒரு குழந்தை இருக்கும். அதாவது அந்த குழந்தையும் தலைவரும் காட்டுக்கு போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தனியாக இருக்கும்போது ஒரு புலி அந்த குழந்தையை தாக்க வரும். அப்பொழுது அங்கே இருக்கின்ற சிங்கம் என்ன பண்ணும், அந்த புலிக்கும் சிங்கக்கும் சண்டை நடக்கும். அந்த புலி என்ன பண்ணும், காட்டுக்குள்ள ஓடிடும். அந்த சிங்கம் அந்த குழந்தையை காப்பாற்றும். இப்படி ஒரு அருமையான காட்சி எங்க எடுத்தாங்கன்னா வாகினி ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுக்கிறாங்க. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அந்த புலியும் சிங்கம் சண்டை போடும். சண்டை போடும்போது அந்த சிங்கம் என்ன பண்ணும், அந்த குழந்தையை காப்பாற்றிடும். இப்படி ஒரு பிரம்மாண்டமான செட்டு, அதாவது காடு மாதிரி செட்டு எங்கே போட்டாங்கன்னா வாகினி ஸ்டுடியோவில். இதோடு மட்டும் இல்லாமல் அந்த சிங்கம் அந்த குழந்தை ஏன் காப்பாத்துதுன்னு பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr என்ன பண்ணுவார், ஒரு முறை அந்த சிங்கத்துக்கு காலில் வந்து முள்ளு குத்திடும். தலைவர் என்ன பண்ணுவார், அந்த முள்ளை எடுத்து விடுவாராம். அதனால் அந்த சிங்கம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு அந்த நன்றியை மறவாமல் அந்த குழந்தையை காப்பாற்றுவான். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான காட்சி. அதாவது makkal thilagam MGR உக்கும் நம்பியாரைக்கும் சண்டை. நம்பியார் என்ன பண்ணுவார், அதாவது மேலேருந்து கீழே குதிக்க வேண்டும் இருபது அடி. அதன் பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, அதாவது நம்பியார் ஐயா பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இருபது அடி பள்ளத்தில் விழ வேண்டும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பாம்புகள் இருக்கும். அந்த பாம்புகள்லாம் யார் சப்ளை பண்ணாங்கன்னா மரியாதைக்குரிய இப்ராஹிம் சார் அவர் தான் கொண்டு வர்றாராம். அந்த பாம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வாய் தைச்சிருவாங்களாம். அப்பொழுது அதாவது நம்பியார் ஐயா வந்து மேலேருந்து கீழே விழுற மாதிரி காட்சியில் வந்து நடித்தவர் யாருன்னா மரியாதைக்குரிய கே பி ராமகிருஷ்ணன் சார். அவர் தான் வந்து மேலேருந்து கீழே விழுவார். விழுந்த அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா டக்கு நம்பியார் ஐயா இருப்பார், அவர் திரும்பி பார்ப்பார். இதுதான் காட்சி. நம்பியார் ஐயா வருவார், அவர் டூ போட்டவர் மேலேருந்து கீழே விழும்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா கே பி ராமகிருஷ்ணன் சார். தலைவர் என்ன பண்ணுவாராம், ராமகிருஷ்ணா பார்த்து பார்த்து கீழே வேணா விழும்போது நான் வேணா மெத்த போட சொல்லட்டுமா, பார்த்துப்பா உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு வரான். இல்லை தலைவர் நான் பார்த்துக்கிறேன்னு. பார்த்துப்பா பாம்புகள்லாம் இருக்கு, அது மேலே சாஞ்சிடக்கூடாது சரியா, ஏனால் அது மேலே விழுந்துட்டா இறந்து போய்விடும் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுது எல்லோரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்ணிருக்காரு, ராமகிருஷ்ணா பார்த்துப்பா மேலேருந்து கீழே விழும்போது லாவகமாக விழ வேண்டும், ஏனென்றால் பாம்புகள் மேலே விழுந்துட்டீங்கன்னா பாம்பு இறந்து போய்விடும், ஏனென்றால் அவையெல்லாம் வாயில்லா ஜீவன்கள் அப்படின்னு சொல்லும்போது அத்தனை பேர் நெகிழ்ந்து போனாங்களாம். ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டண்ட் நடிகர்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவன்லாம் அவங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா தனி பற்று பாசம் அதிகமாக. இவர் மேலேருந்து கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு லாவகமாக தோள்பட்டையில் கீழே விழுந்துருவார் தரையில் படும்படி. அடுத்த டேக் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்பியார் சார் திரும்புவார். அதாவது நம்பியார் ஐயா மாதிரி கெட்டப்பில் குதிப்பார், டக்குன்னு அந்த டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பியார் ஐயா கீழே இருப்பார். இதுதான் காட்சி, சிறப்பாக முடியுது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெதுவா மெதுவா தொடலாமா தொடலாமா இந்த பாட்டும் சரி, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், இந்த பாட்டெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட். puratchi thalaivar puratchi thalaivi இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், முடியாது என்ற வார்த்தை உன் வாழ்க்கையை சாபமாக்கும், முயன்றால் தான் உன் வாழ்க்கை பாதையில் பூ பூக்கும். அந்த வகையில் முடியாது என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியில் தூக்கி எறிந்து முடியும் என்ற வார்த்தைக்கு என்றுமே தொடர் புள்ளி வைத்து அதில் வெற்றி வாகை சூடியவர் தான் நம் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் மறைந்த தமிழக முதலமைச்சர் puratchithalaivar mgr அவர்களும், நம் இதய தெய்வம் மாண்புமிகு மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் puratchithalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.